அனைவருக்கும் வணக்கம். நமது வைகறைச் சோலை சேனலில் அடுத்த காணொளியாக எண்வகை மெய்ப்பாடுகளை பற்றி பார்ப்போம். எண்வகை மெய்ப்பாடுகளில் முதலாவதாக கூறப்படுகிற மெய்ப்பாடு நகை. இதற்குரிய நிலைக்களன்களாக எள்ளல், இளமை, பேதமை, மடன். அழுகை. இதற்குரிய நிலைக்களன்கள் இழிவு, இழவு, அசைவு, வறுமை. இளிவரல். இதற்குரிய நிலைக்களன்கள் மூப்பு, பிணி, வருத்தம், மென்மை. மருட்கை. இதற்குரிய நிலைக்களன்கள் புதுமை, பெருமை, சிறுமை, ஆக்கம். அச்சம். இதற்குரிய நிலைக்களன்கள் அணங்கு, விலங்கு, கள்வர், இரை. பெருமிதம். இதற்குரிய நிலைக்களன்கள் கல்வி, தருகன், புகழ், கொடை. வெகுளி. இதற்குரிய நிலைக்களன்கள் உறுபறை, குடிகோள், அலை, கொலை. உவகை. இதற்குரிய நிலைக்களன்கள் செல்வம், புலன், புணர்வு, விளையாட்டு.